ஆஃபீஸ் போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்கேன். என்னோட கெட் ரெடி வித் மீ பார்க்கலாம் வாங்க. இந்த ட்ரெஸ் தான் நான் வியர் பண்ண போகிறேன். ஒரு சிம்பிளான ஹேர் ஸ்டைல் போட்டு நார்மலான செயின் வந்து போட்டிருக்கேன். ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது இல்லைங்களா? ஆமாங்க, என்னோட மேக் ஓவர் தான். வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஃபேஸஸ் கனடாவோட ஸ்ட்ரோப் க்ரீம் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா என்னோட மேக்கப் வந்து ரொம்ப சிம்பிளாக க்ளோயியாக இருக்கணும். ஸ்ட்ரோப் க்ரீம் எனக்கு எப்போதுமே ஃபேவரட்டாக இருக்கும். See the glow. Faces கனடாவோட comfy matte wow lipstick choco couture and cocoa crush, இந்த ரெண்டு ஷேட்ஸுமே என்னோட ஃபேவரட்டுங்க. இது one swipe application, highly pigmented, அப்படியே பட்டர் மாதிரி நம்ம லிப்ஸ்ல வந்து அப்ளை ஆகும். இது லாங் ஸ்டேவாகவும் இருக்கும், வாட்டர் ப்ரூஃப். அது மட்டும் இல்லைங்க, ஃபுட் ப்ரூஃப். நீங்க ஒன் டேல எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். இந்த லிப்ஸ்டிக் அழியாம அப்படியே இருக்கும். அது மட்டும் இல்ல, கிஸ் ப்ரூஃப் கூட. நீங்களே பாருங்க. அவ்வளோதான், ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டேன். காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆஃபீஸில் தான் இருந்தேன். ஈவினிங் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகும் பொழுது கூட அந்த க்ளோ, அந்த லிப்ஸ்டிக்கோட ஷேட் அப்படியே சூப்பராக இருந்துச்சு. That's why I love this product. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டேக் பண்ணியிருக்கேன்.